கண்ணாடி போல் தோற்றமளிக்கும் பழங்கள் தங்குலு என்று அழைக்கப்படுகிறது. டிக்டாக்கில் அதனை செய்யும் முறை பிரபலமாகி வருகிறது. ஆனால் அண்மையில் அது பல பிள்ளைகளுக்கு விபரீதமாக மாறியுள்ளது. தங்குலு செய்ய சர்க்கரையையும் தண்ணீரையும் கலந்து அது கொதிக்கும் வரை அந்த கலவையை சூடாக்க வேண்டும். பழங்களை குச்சியில் குத்தி அவற்றை கொதிக்கும் கலவையில் முக்கி எடுக்க வேண்டும். தங்குலுவை சொந்தமாக செய்து பார்க்க எண்ணிய பிள்ளைகளில் சிலர் தங்கள் மீது கொதிக்கும் கலவையை கொட்டியதில் அவர்களுக்கு தீக்காயங்கள் ஏற்பட்டதாக அமெரிக்காவின் போஸ்டன் நகரில் உள்ள ஸ்ரீனர் சிறார் மருத்துவமனை குறிப்பிட்டது. இரு வாரங்களில் அந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இரு பிள்ளைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டதாக அம்மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் ஒருவர் கூறினார். பிள்ளைகள் அதுபோன்ற சமூக ஊடக பிரபல நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது பெற்றோர் கவனமாக இருக்க வேண்டும் என்று மருத்துவர் ஆலோசனை கூறினார்.